என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த பதினைந்தாவது நிமிடத்தில் நிச்சயமாக பேரதிர்ஷ்டம் ஒன்று உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. அது எப்படி நடக்கும், யாரால் நடக்கும், எந்த நேரம் ஆச்சரியம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை உனக்கு சொல்லிவிட இந்த விடியலில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் நல்லது நடக்கின்ற நேரம் அது உன் செவிகளுக்கு வந்து சேராமல் தடுக்க பல சூழ்ச்சிகள் நடக்கும். அப்படித்தான் இன்றும் உன்னை தேடி வரப்போகின்ற நல்ல விஷயங்கள் உன் செவி வந்து சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக பல சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கும். இந்த சூழ்ச்சிகளிலிருந்து நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய திறமை அங்கு அடங்கி இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எண்ணற்ற தடைகளையும் எண்ணற்ற சோதனைகளையும் தாண்டி உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எண்ணற்ற தடங்கல்கள் உனக்கு உருவாகும் பொழுதெல்லாம் அந்த தடைகளை தாண்டி நீ எந்த தெய்வத்தின் அருகில் நிற்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நல்லதை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். அதுபோலத்தான் இனி வரக்கூடிய நாட்களும் உனக்கு இந்த வராகி என்னுடைய அன்பினால் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாயானவளினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைப்பதே இங்கு மிகப்பெரிய கடினமான சூழ்நிலையாக இருக்கும் பொழுது உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாம் படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் நிச்சயமாக மேலும் மேலும் நமக்கான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த இடத்திலும் நாம் எதையுமே தொலைத்து விட்டோம் என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், நாம் தொலைத்தது எத்தனையாக இருந்தாலும் தெய்வத்தினுடைய அருளால் அது நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையினால் மட்டுமே எதுவுமே உன்னால் பெற முடியும். அப்படியானால் இன்று நீ எதை பெறப் போகிறாய், யாருடைய அருளால் பெறப்போகிறாய் என்பதனையும் நீ அம்மாவிடம் இருந்து தெரிந்து கொள். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாட்கள்தான். அப்படி இருக்கும் பொழுது அதை நீ சரியாக உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் நீ எதையும் விட்டுவிட மாட்டாய். எந்த சூழ்நிலையும் உன்னை கடந்து உனக்கு கெடுதலை நடத்தி விடாது. அப்படி இருக்கும் பொழுது நீ எல்லாவற்றையும் உணர்ந்து உனக்கான வாழ்க்கையை பெற துடிக்கின்ற இந்த நேரம் சங்கடகர சதுர்த்தியினுடைய இரவாக இந்த நாள் உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக விநாயக பெருமானினுடைய அருளை என் குழந்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீ விட்டு விடாமல் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் உனக்கு துன்பங்கள் வந்து விடாதபடிக்கு நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்த காத்து கொண்டிருக்கட்டும். அது நீ எதிர்பார்ப்பது போல உனக்கு பெருமகிழ்ச்சியை தரட்டும் என்று உன் அம்மா ஒவ்வொரு முறையும் உனக்கு நல்லாசிகளை வழங்கி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ நினைத்ததை விடவும் சிறப்பான வாழ்க்கையும் நீ எதிர்பார்த்ததை விட சந்தோஷமான நிகழ்வுகளும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை என்னவென்று நீ உணர்ந்திடுவாய். மனமகிழ்ச்சியோடு ஒரு விஷயத்தை நாம் செய்கிறோமானால் அந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் ஒருவருக்கு இருந்துவிட்டால் எந்த விஷயமுமே அவர்களை சேரும் பொழுது அவர்களுக்கு அது மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருக்கும். நாம் எப்படியும் இந்த வாழ்க்கையை கடந்து வந்து விடுவோம் என்கின்ற ஒரு உணர்வை அவர்களுக்கு தந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு அவர்களை வழி நடத்துமே தவிர வேறு எந்த ஒரு விஷயங்களும் ஒருவரை வழி நடத்தி விடாது. தனக்கு தான் மட்டுமே இங்கு உதவியாக இருக்கிறோம் என்பதனை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நன்மையைத்தான் கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். அன்பு வாழ்க்கையில் நாம் தேடி அலைந்தால் அது நமக்கு கிடைக்காது.
ஆனால் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத இடத்திலிருந்து அது கிடைக்கும் பொழுது காலம் முழுமைக்கும் அதை உன்னால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நாமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் அடைய நினைக்கும் பொழுது நமக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைப்பதில்லை. ஆனால் தானாக ஒரு நாள் அதை உன்னை தேடி வருகிறது என்றால் அது சர்வசாதாரணமாக நடந்து விடவில்லை. அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னுடைய இத்தனை நாள் முயற்சிகளும் சேர்ந்துதான் உனக்கு ஒரு வெற்றியை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள். கண்களை மூடி கனவு கண்டால் மட்டும் போதாது. அந்த கனவுகள் நனவாகிட நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, வேண்டும் என்று உன்னை தேடி வருவதும் வேண்டாம் என்று உன்னை விலகிச் செல்வதும் ஒருவருக்கு சகஜமான விஷயமாக இருக்கிறது என்றால் அவர்கள் உண்மையானவர்கள் அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தேவைக்கு உன்னை தேடி வருகின்றார்கள், தேவை முடிந்தவுடன் உன்னை விட்டு செல்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்பேற்பட்ட மனநிலையோடு உன்னை தேடி வருகின்றவர்கள் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவது மிகவும் கடினம். அதுபோல இதை செய்தால் உன்னை விட்டு சென்று விடுவேன், நீ இப்படி இருந்தால் நான் உன்னை தேடி வர மாட்டேன் என்று சொல்லி யாரெல்லாம் உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடுகின்றார்களோ அவர்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உனக்கானவர்கள் அல்ல என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை கொடுக்கின்ற வெற்றி நீ நிச்சயமாக கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக என்றும் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கான நன்மைகளும் உனக்கான நம்பிக்கைகளும் என்றும் என்றென்றும் ஒரு சேர உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வெளிவருகின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நீ செய்த உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியின் பலனாக உனக்கு கிடைத்ததாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்களிடத்திலிருந்து பறித்ததாகவோ மற்றவர்கள் உனக்கு கொடுத்ததாகவோ இருக்கக்கூடாது. என் குழந்தையே, உதவிகளை நாம் கேட்கும் பொழுதுதான் ஒருவரின் உண்மையான முகம் என்னவென்று நமக்கு தெரிய வரும். அதுவரையிலும் நம்மிடம் நன்றாக பேசிக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள்தான் நமக்கு வாழ்க்கையிலேயே மிக பெரிய உதவிகளை செய்யக்கூடியவர்கள். இவர்களை விட்டால் நமக்கு யாரும் எந்த நன்மைகளையும் செய்துவிட முடியாது என்பது போல சொல்லிக் கொண்டிருப்பவர்களிடம் சென்று நீ ஒரு உதவியை கேட்கும் பொழுதுதான் அவர்களினுடைய உண்மையான முகம் நமக்கு தெரிய வரும். அவர்களினுடைய உண்மையான எண்ணங்கள் நமக்கு தெரிய வரும்.
என்ன நிலையோடு உன்னிடத்தில் இவர்கள் பழகி இருந்தார்கள் என்பதும் அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற மிக பெரிய பாடங்கள் அல்லவா? நீ இதையெல்லாம் சட்டென்று தெரிந்து கொண்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் கிடைக்கின்ற அனுபவங்கள் எல்லாம் மேலும் மேலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். முதலில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு எதிர்வருகின்ற சூழ்நிலைகளுக்கு உன்னை தயார்படுத்து. பதினைந்து நிமிடம் என்ன, பதினைந்து நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு அற்புதத்தை நடத்தும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றிகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். எதற்கும் கலங்கி விடாமல் என் பிள்ளை நினைத்த மாத்திரத்தில் நினைத்த சந்தோஷத்தை அடைவதற்கு உன்னை தயாராக வைத்திரு. எங்கே உனக்கு இன்னல்களை கொடுக்க தொடங்கினார்களோ, எந்த இடத்தில் உனக்கும் எனக்குமான இடையில் மிக பெரிய பிரிவினையை உருவாக்க நினைத்தார்களோ, அந்த இடத்தில் இந்த தாயின் அன்பு உனக்கு நிறைவாக நிறைந்து நிற்பதை நிச்சயமாக மற்றவர்களும் உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றார்கள். எப்பேற்பட்ட இன்னல்களும் சோதனைகளும் எப்பேற்பட்ட சூழ்ச்சிகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்தாலும் இதையெல்லாம் கடந்து ஒரு நன்மையும் உன்னை தேடி வருகிறது. அது இந்த தாயின் ஆசீர்வாதங்களோடும் என்னுடைய அரவணைப்போடும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இனி என்னதான் நடக்கட்டுமே, எத்தனை பெரிய விஷயங்கள் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கென நடக்கட்டுமே, இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் கடந்து நீ ஒரு வெற்றியை பெறுவாய். அந்த வெற்றிதான் உனக்கு எப்பொழுதுமே நிலையான வெற்றி என்பதனை நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். நிலையான வெற்றி ஒருவருக்கு வாழ்க்கையில் இருந்தால் மட்டும்தான் அது எப்பொழுதுமே நாம் நினைத்து பார்த்து சந்தோஷப்படுகின்ற வகையில் இருக்கும். அப்படி இல்லை என்றால் பெரிதாக கண்டு கொள்ள முடியாத அளவிற்குத்தான் இந்த வாழ்க்கையில் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை நீ காயம் பட்டாய், எத்தனை முறை நீ கீழே விழுந்தாய் என்பது எல்லாம் இனி முக்கியம் அல்ல. எத்தனை முறை நீ எழுந்தாய் என்பதுதான் இங்கு முக்கியம். எத்தனை முறை நீ எழுந்து நடந்தாய் என்பதுதான் இங்கு அவசியம். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டால் இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரிய வந்துவிடும். எதிர்பாராமல் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான நன்மைகள் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும். எந்த நிலையையும் நினைத்து என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அடுத்தது என்னவென்று யோசிக்க வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் தயங்காமல், எந்த இடத்திலும் எந்த சூழ்ச்சிகளுக்கும் மயங்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பொழுது யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் வீழ்த்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு என்னை பார்க்கின்ற என் பிள்ளையை நான் எப்பொழுதும் கைவிட்டு விடுவேனா என்ன? எந்த நிலையிலாவது எப்படியாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை நிச்சயமாக நான் மீட்டு கொண்டு வந்து விடுவேன். உனக்கான வாழ்க்கையை நிறைவாக நான் உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைத்து விடுவேன். மனது மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை தொடர்ந்து நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் நீ உணர வேண்டும். எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். நடப்பது அத்தனையும் உன்னை நன்மைப்படுத்துகிறது என்பதனை உன்னாலேயே உணர முடிந்துவிடும். என் குழந்தையே, தாயானவள் இந்த விடியலில் உன்னை தேடி வருகிறேன் என்றால் சங்கடகர சதுர்த்தி நாளான இன்று இன்று மாலை நேரத்தில் விநாயக பெருமானை வணங்கும் பொழுது மனதார அவரிடத்தில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் சொல்லிவிடு. நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார் எனும் பொழுது அதனை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கும் நிச்சயமாக இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. பேரதிர்ஷ்ட நாட்களில் பேரதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கும் என்பதனையும் நீ உணர்ந்திட வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இனி எந்த கவலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கில்லை என்பதனைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் இனி உனக்கான நேரம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.